Hi viewers, welcome to our channel. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா வரப்போகிற எஸ்ஆர்பி மற்றும் DCCB எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் ஆகிட்டு இருக்கிறோம். அது எல்லாருமே நமக்கு தெரியும். ஆனால் இந்த எக்ஸாம் எழுதணும் அப்படின்னா ஒன்று உங்ககிட்ட வந்துட்டு டிசிஎம் இல்லை ஹெச்டிசிஎம் கோர்ஸ் படித்து சர்டிஃபிகேட் கையில் இருக்கணும். இல்லை அப்படின்னா டிசிஎம் இல்லை ஹெச்டிசிஎம் கோர்ஸு படிச்சுட்டு இருக்கவங்களா இருக்கணும். ஸோ இந்த ரெண்டு கேட்டகரியில் இருக்கவங்களால மட்டும்தான் வந்து இந்த கோஆப்ரேட்டிவ் நடத்திட்டு இருக்கிற எஸ்ஆர்பி மற்றும் DCCB எக்ஸாம் உங்களால் எழுத முடியும். இல்லைங்க, என்கிட்ட வந்துட்டு இந்த ரெண்டு கோர்ஸும் நான் படிக்கல, நான் அப்ளை பண்ணலை, என்னால் எழுத முடியாதா அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களாலேயும் எழுத முடியும். அதுக்குண்டான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா Institute of Cooperative Management Madurai வந்து ஒரு ப்ரப்போசல் கொடுத்துருக்காங்க. அது என்ன ப்ரப்போசல்னு பார்த்தீங்க அப்படின்னா H D C M higher diploma in cooperative management வந்து இந்த கோர்ஸ் ப்ரப்போசல் வந்து இப்போ பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இந்த கோர்ஸ் வந்து இனிமேல் தான் ஸ்டார்ட் ஆக போகுது. ஸோ யார் யாரெல்லாம் வந்து இந்த எஸ்ஆர்பி DCCB எக்ஸாம் எழுதணும்னு விருப்பப்படுறீங்களோ டெஃபினட்டாக வந்து இந்த ஹெச்டிசிஎம் கோர்ஸ் அப்ளை பண்ணினீங்கன்னா உங்களாலையும் எழுத முடியும். நீங்கள் வந்து கோர்ஸ் படிச்சுட்டு இருக்கிறப்பே வந்துட்டு நீங்கள் இந்த எக்ஸாம் எழுதி முடிச்சுட்டு நீங்கள் பாஸ் ஆகிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்துட்டு இந்த கோஆப்ரேட்டோட ஜாப் வந்து கன்ஃபார்மாக கிடச்சிரும். ஆனால் வந்து நீங்கள் இந்த கோர்ஸை சக்ஸஸ்ஃபுல்லாக முடித்து அந்த சர்டிஃபிகேட்டை போய் வந்து நீங்கள் கோஆப்ரேட்டிவ்கிட்ட கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் ஆர்டரை கையில் கொடுத்துருவாங்க. ஸோ சிம்பிளாக என்ன சொல்ல வர அப்படின்னா, நீங்கள் படிச்சுட்ருக்கிறீங்க, நீங்கள் எக்ஸாம் எழுதிட்டு இருப்பீங்க, இன்னொரு பக்கம் வந்து இந்த கோஆப்ரேட்டிவ் எக்ஸாம் நல்லபடியாக எழுதி இன்டர்வியூலாம் பாஸ் ஆகிட்டீங்க அப்படின்னா வந்து உங்களுக்கு ஜாப் கன்ஃபார்ம்டு. ஆனால் உங்களால் அந்த ஜாப்க்கு போக முடியாது. நீங்கள் இந்த ஹெச்டிசிஎம் கோர்ஸ் எப்போ சக்ஸஸ்ஃபுல்லாக முடித்து இந்த சர்டிஃபிகேட்டை கொண்டு போய் நீங்கள் உங்கள் கோஆப்ரேட் டிஸ்ட்ரிக்ட் கோஆப்ரேட்டில் கொடுக்குறீங்களோ அப்போ அவங்க உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கொடுத்துருவாங்க. ஸோ நீங்கள் அந்த வேலையில் ஜாயின் பண்ணிடலாம். ஸோ இது ஒரு நல்ல அரிய வாய்ப்பு தான். ஏன் அப்படின்னு சொன்னோம் அப்படின்னா, இப்போ உங்களுக்கே தெரியும் டிஎன்பிசிலையும் பார்த்தீங்கன்னா சில ஜாப் வேக்கன்சிஸ் வந்து டிசிஎம் மற்றும் ஹெச்டிசிஎம் படித்தவங்களுக்காக மட்டும்தான் கொடுத்துருக்குறாங்க. ஸோ அதை வந்து யார் யாரெல்லாம் இன்னும் டிஎன்பிஎஸ்சி ஆனுவல் பேனல் பார்க்கலையோ அதை ஒருக்க பாருங்கள், உங்களுக்கே தெரியும் இந்த டிசிஎம் ஹெச்டிசிஎம் கோர்ஸ்க்கு வந்துட்டு அங்கேயுமே வேக்கன்சிஸ் இருக்குது. ஸோ அதனால் இந்த கோர்ஸை நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க. ஸோ இந்த கோர்ஸை பற்றின சின்ன இன்ஃபர்மேஷன் நம்ம பார்த்துடலாம். இந்த கோர்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா டூரேஷன் வந்து பார்த்திங்கன்னா டுவெண்ட்டி சிக்ஸ் வீக்ஸ் தான் இருக்குது. இதோட டேட் வந்து will be announced சூன் போட்டிருக்கிறாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபுல் டைம் கோர்ஸாக தான் இருக்கும், ரெகுலர் கிளாஸஸ் தான். மீடியம் வந்து பார்த்திங்கன்னா இங்கிலீஷு. ஸோ இதை மறந்துடாதீங்க, இந்த மீடியம் வந்து பார்த்திங்கன்னா இங்கிலீஷு. இதோட எலிஜிபிலிட்டி என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா graduation in any discipline. So உங்கள்கிட்ட ஏதாவது வந்து ஒரு கிராஜுவேஷன் இருக்கணும். அதுக்கப்புறம் உங்களோட ஏஜ் வந்து நாற்பது வயசுக்கு மேலே இருக்கக்கூடாது. ஸோ இதில் இருக்கிறவங்க எல்லாருமே வந்து உங்களால் ஹெச்டிசிஎம் கோர்ஸை அப்ளை பண்ண முடியும். அப்படி இந்த ஹெச்டிசிஎம் கோர்ஸ் நீங்கள் அப்ளை பண்ணீங்க அப்படின்னா அந்த ரிசிப்டை வச்சு வந்து உங்களால் வந்துட்டு வரப்போகிற எஸ்ஆர்பி மற்றும் DCCB எக்ஸாம் எழுத முடியும். எழுதி பாஸும் ஆக முடியும். பாஸ் ஆகினதுக்கப்புறம் இந்த ஹெச்டிசிஎம் சர்டிஃபிகேட்டை கொடுத்தீங்கன்னா உங்களால் வேலையில் போய் ஜாயின் பண்ண முடியும்.
அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா இதை வந்து ரெண்டு செமஸ்டராக பிரிச்சுக்கிறாங்க. ஸோ ஃபஸ்ட் செமஸ்டரில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆறு சப்ஜெக்ட் இருக்குது. Cooperative movement, cooperative law and administration, cooperative credit and banking, non credit cooperatives, accounts and audit, M I S and computer application part ஒன்று. ஸோ இது வந்து ஃபர்ஸ்ட் செமஸ்டரில் கவர் பண்ணுறாங்க. செகண்ட் செமஸ்டரில் வந்து பார்த்திங்கன்னா cost accounting and financial management, marketing management, அடுத்து allied laws, organisational behaviour and communication, human resource management and industrial relations, project management, அடுத்து பார்த்திங்கன்னா M I S and computer application part two. So இதுதான் வந்து ரெண்டு ரெண்டாவது செமஸ்டரில் கவர் பண்ணுறாங்க. ஸோ இந்த ரெண்டு செமஸ்டரில் இருக்கக்கூடியது வந்து பார்த்திங்கன்னா இந்த சப்ஜெக்ட் தான். ஸோ நீங்கள் இந்த கோர்ஸுக்கு அப்ளை பண்ணிங்கன்னா இது ஒரு கரெக்டான ஆப்பர்ச்சுனிட்டி. ஏன் அப்படின்னா நீங்கள் எக்ஸாமுக்கு படித்த மாதிரி ஆகிடுச்சு, இந்த ரிட்டன் எக்ஸாமுக்கும் படித்த மாதிரி ஆகிடுச்சு. ஸோ உங்களுக்கு வந்துட்டு டூ இன் ஒன் தான். ஸோ டெஃபினட்டாக வந்துட்டு நீங்கள் ஒரு வயசான டெசிஷன் எடுத்து அப்ளை பண்ணுங்கள். நீங்கள் அப்ளை பண்ணலைன்னா, அப் ஆல்ரெடி நீங்கள் அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா நோ ப்ராப்ளம், எந்த பிரச்சனையும் இல்லை. உங்களாலேயும் வந்துட்டு வரப்போகிற டிசிபி மற்றும் எஸ்ஆர்பி எக்ஸாம் உங்களாலையும் எழுத முடியும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ஒரு ரெகுலர் கிளாஸஸ் ஆல்ரெடி நம்ம சொல்லியாச்சு. இந்த கிளாஸ் டைமிங் வந்து பார்த்திங்கன்னா டென் ஏஎம்லேருந்து ஃபைவ் பிஎம் வரை இருக்குது. ஹாலிடேஸ் வந்து யூஸ்வலாகவே சாட்டர்டே சண்டே ஹாலிடேஸ் மற்றும் கவர்மெண்ட் ஹாலிடேஸ் எதாவது டிக்ளேர் பண்ணியிருந்தேன்னா அது உங்களுக்கு ஹாலிடே தான். கம்பல்சரி அட்டண்டன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா எயிட்டி பர்சன்ட் உங்ககிட்ட இருக்கணும். அப்படி இருந்தால் தான் உங்களால் வந்து எக்ஸாம் எழுத அலோவ் பண்ணுவாங்க. அடுத்து பார்த்திங்க அப்படின்னா இது வந்து கிராஜுவேஷன்ஸ், இது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஸோ கோர்ஸ் ஃபீ வந்து பார்த்திங்க அப்படின்னா இருபதாயிரம் ப்ளஸ் வந்து எயிட்டீன் பர்சன்ட் ஜிஎஸ்டி. ஸோ டோட்டலாக வந்துட்டு இருபத்தி மூணாயிரத்தி அறநூறு இருக்குது. நீங்கள் வந்து அட்மிஷன் அப்போ நீங்கள் பே பண்ணிக்கணும் இதை. ஸோ செலெக்ஷன் ப்ராசஸ் வந்து பாருங்கள். The approved capacity of the program is sixty. So அறுபது சீட் தான் இருக்குது. So in case if more number of the application received, then approved capacity and entrance test will be conducted as part of the selection. So மொத்தம் அறுபது சீட் தான் இருக்குது. ஸோ அறுபது சீட்டுக்கு மேலே வந்துட்டு ஏகப்பட்ட பேர் அப்ளை பண்ணியிருந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்துட்டு என்ட்ரன்ஸ் எக்ஸாம் வச்சு தான் வந்து இதை வந்து சூஸ் பண்ணுவாங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா வந்து இது வந்து ஹாஸ்டல் இருக்குது. ஸோ லேடிஸ்க்கு மட்டும்தான் ஹாஸ்டல் இருக்குது. ஸோ அது கூட வந்து பார்த்திங்க அப்படின்னா அவங்க மதுரையில் இருக்கிறவங்களா இருக்கணும், அவங்களுக்கு மட்டும் தான் வந்து ஹாஸ்டல் இருக்குது. ஸோ மற்றவங்கள வந்து நீங்கள் அப்ளை பண்ணி இங்கே வந்து படிக்கலாம். அது ஆல்ரெடி சொல்லியிருக்காங்க. However there are many private home or residence are available and affordable rent around the areas. So அங்கேயே வந்து ப்ரைவேட் பிஜிலாம் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் கவனிக்கக்கூடியது என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கூகுள் ஃபார்ம் லிங்க் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த கூகுள் லிங்கை வந்து கிளிக் பண்ணிக்க அப்படின்னா அதில் வந்து பர்சனல் டீட்டெயில் என்டர் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அதை என்டர் பண்ணிக்கோங்க. ஃபர்தராக வந்துட்டு சில அப்டேட் கிடச்சிச்சின்னா அவங்களே உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுவாங்க. இல்லை அப்படின்னா நாங்களும் வந்து பார்த்திங்கன்னா வீடியோ மூலியமாக உங்களுக்கு டெஃபினட்டாக நாங்களும் உங்களுக்கு அப்டேட் கொடுப்போம் எப்போ ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்கு நீங்கள் டெஃபினட்டாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ கீழே கான்டாக்ட் நம்பர் கூட கொடுத்துருக்காங்க. அந்த கான்டாக்ட் நம்பர் கூட நீங்கள் கால் பண்ணி உங்களுக்கு ஃபர்தரான டீட்டெயில் கேட்டுக்கலாம். இல்லை அப்படின்னா உங்களுக்கு வேறு ஏதாவது இன்ஃபர்மேஷன் வேணும்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள், நாங்களே உங்களுக்கு கேட்டும் சொல்லுவோம். அதில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. ஸோ எங்களை பொறுத்தவரை இது ஒரு நல்ல அரிய ஆப்பர்ச்சுனிட்டி. ஸோ இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் அந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை கிளிக் பண்ணி விட்ருங்க. உங்களுக்கு வேறு ஏதேனும் டவுட் இருந்துச்சுன்னா மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். மீண்டும் மற்றொரு காணொலி சந்திப்போம். Thank you.